எனக்கானவை எனக்கானவை எனக்கான பூக்கள் எவை? இவ்வுலகில் எனக்கான காற்று எது? இயற்கையதில் எனக்கான விண்மீன், எனக்கான நிலவு, எனக்கான கதிர்கள், எனக்கான அலைகள், எனக்கான வயல்கள், எனக்கான நதிகள், எனக்கான வீடு, எனக்கான வீதி, எனக்கான திண்ணை, எனக்கான கதிரைகட்டில், எனக்கான கோவில், எனக்கான குளங்கள், எனக்கான பட்டம், எனக்கான பதவி, எனக்கான கவிதை, எனக்கான பாடல், எனக்கான சிறகு, எனக்கான பரிசு, எனக்கான மாலை, எனக்கான மரியாதை, எனக்கான மகுடம், எனக்கான பதக்கம், எனக்கான கவசம், எனக்கான உடைவாள், எனக்கான உறவு, எனக்கான நட்பு, எனக்கான அன்பு, எனக்கான அரவணைப்பு, எனக்கான வாழ்க்கை எது? எனக்கான பூக்களவை? இவ்வுலகில் எனக்கான காற்று எது? இயற்கையதில் எனக்கான விண்மீன், எனக்கான நிலவு, எனக்கான கதிர்கள், எனக்கான அலைகள், எனக்கான வயல்கள், எனக்கான நதிகள், எனக்கான வீடு, எனக்கான வீதி, எனக்கான திண்ணை, எனக்கான கதிரகட்டில், எனக்கான கோவில், எனக்கான குளங்கள், எனக்கான பட்டம், எனக்கான பதவி, எனக்கான கவிதை, எனக்கான பாடல், எனக்கான சிறகு, எனக்கான பரிசு, எனக்கான மாலை, எனக்கான மரியாதை, எனக்கான மகுடம், எனக்கான பதக்கம், எனக்கான கவசம், எனக்கான உடைவாள், எனக்கான உறவு, எனக்கான நட்பு, எனக்கான அன்பு, எனக்கான அரவணைப்பு, எனக்கான வாழ்க்கை எது? அவற்றை கண்டடைந்து எனக்காக்கி விட்டேனா? கேட்குதென்னுள் எழும் ஏக்கம். அவற்றை கண்டடி எனக்கான வாழ்க்கை எது? அவற்றை கண்டடைந்து எனக்காக்கி விட்டேனா? கேட்குதென்னுள் எழும் ஏக்கம்.